ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலா ஸ்படிகாகிருத்தியும் ஆதாரம் சர்வ வித்யா ஹயக்ரீவம் பாஸ்மகே நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகேசையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் குரு அதிசாரம் மற்றும் வக்ரகதி பலன்கள் அதாவது முதல்ல பார்த்த இல்லையானால் குரு என்பவர் யார் அப்படின்றத பார்க்கலாம் இருக்கக்கூடிய கிரகங்களிலேயே அதி சுபர்னு சொல்லக்கூடியவர் குரு குரு மற்றுமே நூறு சதவீதமான சுபர் இருக்கக்கூடிய கோள்களிலேயே அவர் எந்த இடத்தில் இருந்தாலும் சரி அவர் பார்க்கும் இடமாக இருந்தாலும் சரி அது வந்து மிகைப்படுத்தப்படும் அதிகமாக நல்ல ஒரு சு சுபத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கக்கூடும் தான் குரு அப்படின்னு சொல்ல உடனேவே எல்லாவற்றிற்கும் ஏற்றமான கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது குருவை பற்றி ஆனால் குரு அப்படின்னு சொல்லும் பொழுது குருவிற்கு தன்னுடைய வீடுன்னு சொல்லக்கூடியது தனுசு மற்றும் மீனம் அதாவது காலபுருஷ தத்துவத்தின் ஒம்பது பன்னெண்டு ரெண்டு ராசிகளையும் வந்து குருவினுடைய வீடாக சொல்கிறோம் தனுசு ஒன்பதாம் வீடு அப்படின்றது வந்து பாக்கியம் தந்தை இதை குறிக்கக்கூடியது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் பண வரவுகள் இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது அதை தவிர வந்து வெளிநாடு பிரயாணம் வெளிநாட்டில் வந்து உங்களுடைய இது அதாவது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் அந்நிய செலாவணி முதலீடுகள் அதை தவிர வந்து உங்களுடைய சுகமான தூக்கங்கள் பன்னிரெண்டாம் இடம்ன்றது வந்து அயனசயன போகஸ்தானம்னு சொல்லக்கூடியது அந்த மீன ராசியில் வந்து அவர் குருவினுடைய ஆட்சி வீடாக இருக்குது அதனால் சுபர் சுபர் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அதாவது மீன ராசிகள் சுபர் இருந்தால் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பன்னெண்டாம் வீடாகவும் இருந்தால் லக்னத்திற்கு நல்ல ஒரு சுபங்கள் நடக்கக்கூடிய நல்ல ஒரு அதாவது உங்களுடைய சயனஸ்தானம் உங்களுடைய அயனஸ்தானம் சுப செலவுகள் இது எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும் அதில் அதை விட வெளிநாடு வாசங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக கிடைக்கும் சரி குருவை பற்றி வேறு என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தேன்னா குரு பற்றி பார்த்த குரு தான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடம் மிகவும் அதிகமான சுபத்துவம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறது ஜோதிட சாஸ்திரம் எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடத்திற்கு உண்டான கா அதாவது பாவகத்துக்கு உண்டானதையும் காரகத்துக்கு உண்டானதையும் அதிபடுத்தி செய்வார் அப்படின்னு சொல்லக்கூடியது அதிபடுத்தி செய்வார்னா நல்லபடியாக செய்வார் அதாவது மறைந்த இடங்களை அவர் பார்த்தாலும் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடு அதன் மூலியமாக வரக்கூடிய லாபங்களையும் அதன் மூலியமாக வரக்கூடிய நன்மைகளையும் மட்டுமே அவர் செய்வார் உருவை பொறுத்தவர்களும் நன்மைகளை மட்டுமே செய்வார் சரி குருவுக்கு பார்த்த எல்லா கிரகங்களுக்கும் சம சப்தம பார்வைகள் இருக்குது ஆனால் குருவுக்கு பார்த்த அதை விட அதிகமாக ஐந்தாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும் இருக்குது அதாவது ஸ்பெஷல்னு சொல்லக்கூடியது அதிகமாக பார்க்கக்கூடிய குருவினுடைய பார்வை ஐந்து ஏழு ஒம்பது அப்படின்னு மூணு இடத்துல வந்து உழருது இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் ஐந்தாம் இடம் அப்படின்னு சொன்னோமே ஆனால் எந்த ஒரு அதாவது ராசிக்கோ லக் எந்த ஒரு லக்னத்திற்கும் பார்த்தாலே ஆனால் அந்த அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடியது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தை குரு பார்த்தால் அந்த குடும்பத்திற்கு மிகப்பெரிய ஏற்றம் குழந்தை பிராப்தி நல்லபடியா நல்லபடியாக இருக்கும் சந்ததிகள் வளரக்கூடிய வாய்ப்பு உண்டு புகழ் அந்தஸ்து கௌரவம் வரும் அதிகமான படிப்புகள் படிக்கக்கூடிய வாய்ப்பு மேல் படிப்புகள்லாம் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் சப்தமத்தை குரு பார்க்குறார் அப்படின்னும்பொழுது ஏழாம் இடத்தை குரு பார்க்கும்பொழுது உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தாலேயானால் திருமணங்கள் நிச்சயிக்கப்படும் நல்ல திருமணங்கள் பெட்ரோல்களின் சம்மதத்தின் மூலியமாக நிச்சயமாக நிச்சயிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் அது தவிர உங்களுடைய பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் அது தவிர வியாபாரங்கள் நல்லபடியாக பெறும் ஏன்னா குருவை பொறுத்தவரையும் காரகத்துவம்னு சொல்லக்கூடியது குரு வந்து புத்திர காரகன்னு சொல்கிறாங்க அது தவிர வந்து தன காரகன்னு சொல்கிறாங்க அதனால் தொழில் முன்னேற்றம் வேணும் அப்படின்னா தொழில் ஸ்தானத்தையும் குரு பார்க்கணும் அதாவது பத்தாம் இடத்துல குரு பார்வை இருந்ததுன்னா பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அது தவிர ஏழாம் இடத்துல குரு இருந்து ஏழாம் இடத்தை பார்த்தாலோ அது ஏழாம் இடத்தில் இருந்தாலோ கண்டிப்பாக உங்களுக்கு அதாவது கூட்டு தொழிலில் ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் சரி இந்த குருவுக்கு வந்து ஒன்பதாம் பார்வை என்ன செய்யும் குருவுக்கு ஒன்பதாம் பார்வையின் மூலியமாக பார்த்தோன்னா வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம் வெளிநாட்டிலிருந்து அதீதமாக பணம் சம்பாதிக்கக்கூடிய யோகம் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகமாக உண்டு குரு பதினொன்றாம் வீட்டை பார்க்கக்கூடிய நிலைமை வந்ததே ஆனால் அதாவது அவர் பதினொன்றாம் வீட்டை பார்க்குறார் அப்படின்னா அதீதமான லாபத்தை திடீரென்று கொடுக்கக்கூடிய ஏன்னா லாபஸ்தானத்தை தன காரகனை பார்க்கறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமை பொதுவாகவே குரு அப்படின்னு எடுத்தோமே ஆனால் அவர் வந்து அதீத சுவர் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுப்பார் அவர் வந்து நல்ல அதாவது ராசியிலே லக்னத்திலேயோ ராசியிலையோ இருந்தாரேயானால் நேர்மையான வழிகள் மூலியமாக சம்பாத்தியத்தை பெறுப்பார் அது தவிர வந்து அந்த ஜாதகருக்கு பார்த்தாலேயானால் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும் தீர்க்கமான சிந்தனைகள் அமையும் ஏற்றமான விஷயங்களை மட்டும் செய்வார் அவர் ச அவர் போனாலே வந்து அவருக்கு பெரிய மரியாதையும் இது இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் சரி இந்த குரு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்களை கொடுக்க போகிறார் இப்போ அதிகசாரம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக சாரம் என்றால் அதாவது வேகமாக செல்லக்கூடியது என்று அர்த்தம் இது வந்து புவியீர்ப்பு விசையை விட்டு சற்று தள்ளி போகக்கூடிய அளவில் இருக்கும் பொழுது அது வந்து வேகமாக செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதாவது சூரிய மண்டலத்தில் சுற்றி கொண்டிருக்கும் எல்லா கிரகங்களும் ஒரு சூரியனுக்கு ஒரு நாலாவது அதாவது அந்த எந்த கிரகமோ அந்த கிரகத்துக்கு நாலு அஞ்சு அந்த மாதிரியான இடத்தில் சூரியன் போகும்பொழுது அது வந்து அதிசாரமாகவும் உடனடியாக வக்கரகதி அடைந்தும் திருப்பியும் வந்து ரெகுலரைஸ் பண்ணி வரக்கூடிய வாய்ப்பு உண்டு இப்போ பார்த்தேன்னா குருவுக்கு நாலாம் இடத்துல புரட்டாசி மாதத்தில் இந்த அதிசாரம் ஆரம்பிக்கிறது அதிவேகமாக செல்லக்கூடிய நேரமாக இருக்கும் அதற்கு பிறகு ஒரு ஒரே மாதத்தில் அதாவது பார்த்தேன்னா பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போ பார்த்த இல்லையானால் குரு அதிசாரமான குரு புரட்டாசி நாலா அதாவது புனர்பூசம் நாலாம் பாதத்தில் இருந்த குரு வக்கரகதி அடைய ஆரம்பிப்பார் ஏன்னா அஞ்சாம் இடத்துல சூரியன் வரும்போது குருவுக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் வர ஆரம்பிக்கும் அதற்கு பிறகு பார்த்த நாலாம் இடத்துலேருந்து அதாவது நாலாம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துக்கு வந்து சூரியன் ஒன்று ஒன்றா ஆன உடனே வக்கரகதியிலிருந்து கிட்டத்தட்ட பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு அவர் வக்கர நிவர்த்தியம் அடைகிறார் அதற்கு அப்புறம் வந்து ம ரெகுலராக போகிறா மாதிரி அவர் வந்து தன்னுடைய சாரத்தை மாற்றிக்கொண்டு அதற்கு பிறகு அவர் வந்து குருவினுடைய மா அதாவது அடுத்த ராசிக்கு வருட கிரகமான குரு ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு பெயர் வரும் அது வந்து மே மாதத்தில் வருது இப்போது வ அதிசாரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் அதாவது எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் அதிசாரம் வர பதினெட்டு பதினொன்னுலேருந்து பார்த்த புனர்பூசம் நாலாம் பாதத்தில் வக்கரகதி ஆகி அதற்கப்புறம் மிதுன ராசிக்கு போகிறார் மிதுன ராசிக்கு புனர்பூசம் மூணாம் பாதத்துக்கு இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு போகிறார் அதற்கு பிறகு புனர்பூசம் ரெண்டு புனர்பூசம் ஒன்று இது எல்லாமே மிதுன ராசியில் தான் இருக்குது அதற்கு பிறகு வக்கர நிவர்த்தியாரர் எப்போன்னா பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா குரு அதிவேகமாக செல்கிறதுனால நிறைய மாறுதல்களை எல்லா ராசிக்கும் ஏற்படுத்துவார் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு சென்று வருவதனால் பல மாற்றங்கள் நிகழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் தொழிலில் பண விருத்தியில் அதை தவிர கர்ப்பஸ்திரிகள் அதாவது குழந்தை பிராப்தியில் தந்தையின் வருமானத்தில் தந்தையினுடைய உடல் நலத்தில் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வெளிநாடு போய் சம்பாதிக்கக்கூடிய பாகியங்களில் இது எல்லாத்திலேயுமே மாறுதல்களை ஏற்படுத்துவார் சரி இந்த குருவினுடைய மாற்றங்கள் ஒரு ஒரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்கும்னு பார்க்கலாம் அதற்கு முன்னாடி பார்த்தலையானால் இந்த குருவுக்கு என்ன எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது குருவை பொறுத்தவரையும் பார்த்தேன்னா தட்சிணாமூர்த்தி அப்படின்னு சிவன் கோவிலில் இருப்பார் தெ தென்முக கடவுளாக இருப்பார் தட்சிணாமூர்த்தியை போய் வேண்டிட்டு வாங்கும் ஆஞ்சநேயரையும் விநாயகரையும் வழிபடுவது ரொம்பவும் நல்லது அது தவிர பார்த்தோம்னா தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஒரு மஞ்சள் துண்டு எலுமிச்சம்பழம் இல்லைன்னா அவருக்கு வந்து மஞ்சள் வச்சு அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது மூக்கு கடலை போட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு வர்றது நெய் விட்டு வழக்கு ஏற்றிட்டு வர்றது இதையெல்லாம் பண்ணிட்டு வரும்போது எளிய பரிகாரமாக இருக்கும் சரி இந்த தக்ஷா இந்த குருவிற்கு உண்டான எளி மற்றும் ஒரு எளிய முறை அப்படின்னு சொல்லப்போனா குரு காயத்ரி மந்திரம் ஓம் ரிஷபத்வஜாய வித்மகே கிரினி ஹஸ்தாய தீமகி தன்னோகுரு பிரச்சோதயாத் அப்படின்ற இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு மூணு தடவையாவது சொல்கிறதன் மூலியமாக உங்களுக்கு வந்த வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் நிச்சயமாக தீரும் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இந்த குரு அதிகார மற்றும் வக்கர பயிற்சி என்னென்ன மாறுதல்களை தருன்றதை பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமையாயின் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன் அதை அனுப்பிச்சிட்டு அதனுடைய யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணுங்க உங்களுடைய பிடிஎஃப் போடுறேன் அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து உங்களுடன் உரையாடுறேன் சரியா இப்போது மேஷம் முதல் மீனம் வரை குரு அதிசார வக்கர பயிற்சி பலன்களை பார்க்கலாம் கன்னியா ராசிக்காரர்கள் உத்தரம் ஹஸ்தம் சித்திரை இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி இது ராசியின் அதிபதி புதன் இந்த குரு அதிகார பயிற்சியின் பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இவ்வளோ நாளாக உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்தார் குரு பத்தாம் இடத்துல இருந்த குரு அதிசாரமாகி பதினொன்றாம் இடத்துக்கு வர்றார் இது மிகவும் ஏற்றமான விஷயம் பத்தாம் இடத்துல இருக்கும்போது தொழிலில் கொஞ்சம் ஆட்டம் காணும் எப்பொழுதுமே பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணுன்றது ஜோதிட சொல் இருந்தாலும் தனித்த குரு தனித்த அந்தணன் பத்தாம் இடத்துல இருக்கிறது பிரச்சனையை தொழிலை ஏற்படுத்துவார் அப்படின்றன்னு சொல்லியிருக்கு அதனால் சிறு சிறு தொல்லைகள் கொடுத்தாலும் மிகப்பெரிய மாற்றங்களையோ பெரிய ஏமாற்றங்களையோ கொடுத்துருக்காது இப்போ அதாவது உங்களுக்கு ஒரு பெரிய சேஞ்சஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த பத்தாம் இடத்துல இருக்கும்போது கொடுத்துருக்கும் சரி இப்போ பார்த்த இல்லை பதினொன்றாம் இடத்துல பாதிச்சாரமாய் அதாவது எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பார்த்தேனா பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வர்லம் உண்டான காலகட்டத்தில் அதிகசாரத்தில் இருக்கார் அதற்கப்பறம் வக்கரகதி அடைகிறார் அதே கடகராசி பதினொன்றாம் இடத்துலையே வக்கரகதி அடைகிறார் இது பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏன்னா குருவே பதினொன்றாம் இடத்துல போய் இருக்க லாபஸ்தானத்தில் க தன காரகனே போய் இருக்கிறதுனால நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத ஒரு பணத்தை நிச்சயமாக அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி இந்த காலகட்டத்தில் பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு எந்தெந்த இடத்த பார்க்குறாரு அப்படின்னு பார்த்தோன்னா மூணாம் இடத்தை பார்க்குறார் அஞ்சாம் இடத்தை பார்க்குறார் அதற்கப்பறம் ஏழாம் இடத்தையும் பார்க்குறார் இதன் மூலியமாக திருமணத்திற்கு வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதை தவிர பார்த்தோன்னா உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல வந்து வந்து குரு பார்க்கறதுனால குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும் அதுக்கப்புறம் வந்து இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் வக்கரகதியில் திருப்பியும் வந்து பத்தாம் இடத்துக்கு போகிறார் என்ன சார் இப்போ தான் பதினொன்றாம் இடம்னு சொன்னீங்க ஒரு ரெண்டே மாதத்துக்குள்ளே திருப்பி அங்கே போயிட்றாருன்னு சொல்கிறீங்களேன்னா கவலைப்பட வேண்டாம் வக்கரகதியில் இருக்கிறதுனால குரு வக்கரமாக பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் ஸ்தானத்தை மேம்படுத்தக்கூடிய வாய்ப்பு உண்டு அதை தவிர உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தை மேம்படுத்துறதை விட அதில் ப்ரமோஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறதுனால பணம் வருமானம் அதிகமாக இருக்கும் அதற்கு பிறகு பார்த்த உங்களுடைய சுகங்கள் நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் அது தவிர உங்களுக்கு புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வேலையில் ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும் சரி மொத்தத்தில் பார்க்கும்போது இந்த ராசிக்காரர்களுக்கு மிகவும் ஏற்றமான காலமாக அமையப்போகிறது பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த ராசிக்காரர்கள் அதுவும் வந்து இந்த ஆர் இது அரசியல் தொடர்புடையவர்கள் அது தவிர எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் கம்யூனிகேஷன் இந்த மாதிரியான தொழிலில் இருக்கிற இன்ஜினியர்ஸு அது தவிர கம்யூனிகேஷன் இன்ஜினியர்ஸு ஆர்ட் டைரக்டர்ஸ் இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் பத்திரிகை எழுதுகிறவங்க அது தவிர வந்து கவிதை எழுதுகிறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் குழந்தை பிராப்தி உண்டாகக்கூடிய வாய்ப்பு உண்டு ஆண் மலட்டுத்தன்மை நீங்கக்கூடிய காலகட்டமாக அமையும் ஏன்னா மூணாம் இடத்தையும் வந்து புத்திர காரகனை பார்க்கிறார் அதனால் முயற்சிகள் எல்லாமே நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாகியம் நிச்சயமாக உண்டு அதை தவிர பார்த்தா அவங்களுடைய எதிர்பாலனை தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் திருமணம் நடக்கக்கூடிய பாகியம் உண்டு திருமணம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போ நிச்சயமாக திருமணத்திற்கு ஒப்பந்தம் கையெழுத்தாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக ஒப்பந்தம்னா நிச்சயதார்த்தம் மரலும் நிச்சயமாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அது தவிர பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் போகும்பொழுதும் வக்கர குருவாக இருக்கிறதுனால் கண்டிப்பாக நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார் இருக்கக்கூடிய தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும் பணவரவருக்கு பஞ்சம் இருக்காது எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய கூடிய காலகட்டமாகறது அதனால் உங்களுடைய ராசிக்கு புதிய வேலையோ நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது அதை உங்களுடைய எதிரிகள் அதை கோர்ட்டு வம்பு வழக்கு இதெல்லாம் ஏதாவது இருந்தது அதுவும் சுமூகமாக தீர்த்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக அமையும் சரி இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தசா புக்தி அந்தரம் சூக்மம் பிராணம் இந்த மாதிரியான விஷயங்கள் சற்று நல்லபடியாக இல்லை அப்படின்னும் பொழுது இந்த கோச்சாரம் அந்த அளவு வேலை செய்யாது அப்போது என்ன பண்ணணும்னா நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய குருவினுடைய பரிகார ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றது மிகவும் நல்லது சரி எந்த பரிகார ஸ்தலங்களுக்கு போகலாம் அப்படின்னு பார்த்த இல்லையானால் குருவுக்கு உண்டான பரிகார ஸ்தலம் அப்படின்னு சொல்லக்கூடியது திருப்பதியில் ஆழ்வார் திருநகரி அப்படின்னு திருநெல்வேலி மாவட்டம் பக்கத்துலேயே இருக்குது ஆழ்வார்த்தினகிரி அங்கே ஆதிநாதப்பெருமாள் இருக்கார் அவரை போய் சேவிச்சுட்டு வாங்க உங்களுக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரும் முடிஞ்ச வரலம் வந்து இந்த மஞ்சள் நிற ஆடை அதாவது துணி வந்து வஸ்திரம் தானம் கொடுங்க தேங்காய் இப்போ சதுர்த்திக்கு சதுர்த்தி உடஞ்சின்னு வாங்கும் அது தவிர வந்து ம எலுமிச்சம்பழம் தானம் கொடுங்கோ எலுமிச்சம்பழம் மாலை போடுங்கோ உங்களால் முடிஞ்சது ஏனால் வாழைப்பழம் ஒரு சீப்பு வாங்கி கொடுங்கோ அது தவிர வந்து அன்னாசி பழம் அதை தவிர செடிகளில் வந்து சந்தன செடி அதை அதற்கு பிறகு வந்து உங்களால் முடிஞ்சதுன்னா துளசி அரச மரம் எல்லாம் வந்து வாங்கி தானம் கொடுங்கும் அது பண்ணுறதன் மூலியமாக உங்களுக்கு எந்த வித பிரச்சனைகள் வந்தாலும் அது சூரியனை கண்ட பனி போல் விலகி சென்று எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும்